எப்பேற்பட்ட நல்ல மனுஷங்களா இருந்தாலும் இந்த சூழ்நிலை தாங்க பொறுத்த வரைக்கும் நம்மள தப்பா காட்டுறதும் மோசமா காட்டுறதும் நல்லவங்களா காட்டுறதும். அந்த வகையில சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே மற்றவங்க பார்வைக்கு வேணா நீங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சவங்க, அதே மாதிரி கொஞ்சம் கர்வமா இருக்கிறாங்க, கோவப்படுறாங்கன்னு மற்றவங்க என்ன சொல்லிட்டு போகலாம். ஆனா உங்க நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். சிம்ம ராசிக்காரங்க உங்க பேர்லயே எல்லாம் இருக்குங்க. சிம்மம் சொன்னாலே சிங்கம், ஆளுமன்னு சொல்லுவாங்க. எங்க போனாலும் இவங்களுக்கு நிர்வாகத்திறமை சிறப்பா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவும் அப்படிதான். 100க்கு 90% சரியா அமையக்கூடிய ஒரு முடிவுன்னு பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க தான். உங்க இருப்பு பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற இடத்துல எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்துருவீங்க. ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா கூட அந்த 100 பேர்த்துல நீங்க ஒரு தனிப்பட்ட நபராக தான் தெரியுங்கன்னு சொல்லலாங்க. உங்களுடைய தோற்றம் மட்டும் இல்ல, உங்களுடைய குணமும் அப்படிதான். நீங்க செய்யற செயலும் அப்படிதான். இருக்கிற இடத்துல இருந்தே, உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க தான். ஆனா சமீப காலமா உங்க மனசுல பொறுத்த வரைக்குமே ஒரு பயம் பதட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. எதிர்காலத்தை பத்தி கவலை இல்லாமலாம் இல்ல. குழந்தைகளோட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வாழ்க்கை துணை பத்தின கவலை நாளுக்கு நாள் அதிகம்னே சொல்லலாங்க. அந்த வகையில சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசிக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். பல நல்ல மாற்றத்தை நீங்க கொண்டு வர போறீங்க நீங்களாவே. ஏன்னா வெற்றியை நீங்க தீர்மானிக்கக்கூடிய நேரம். வெற்றி யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம். ஆனா வெற்றி கிடைக்கிறது இந்த நேரம் உங்க கையில தான் அமைஞ்சிருக்கு. நீங்க எந்த வகையில எல்லாமே வலிமையா இருக்கிறீங்களோ, எந்த விஷயத்தையும் பயப்படாம துணிஞ்சு நிக்கிறீங்களோ, அந்த வகையில நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரமா இந்த வாரம் சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி பாக்குறப்ப இந்த வார காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க? பெரும்பாலும் இந்த நேரம் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ஒரு சக்தி வழிபாடுங்கிறது பெரும்பாலும் செய்யக்கூடிய வாய்ப்பு தான். காரணம் இல்லாம எந்த ஒரு சக்தி வழிபாடும் செய்ய மாட்டாங்க. பெரும்பாலும் ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒவ்வொரு தெய்வங்கிறது ஒரு பிரபலமான ஒரு தெய்வமா இருக்கும். அந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய முறைங்கிறது இருக்கும். அப்படி பாக்குறப்ப இந்த நேரம் பெண் தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க பெண் தெய்வத்துக்கு ஒரு சில விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதை நீங்க எப்படி செய்யணுங்கிறது இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் இந்த சேனலை முதன்முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்க வாழ்க்கையில அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முன்கூட்டி தெரிஞ்சுக்கிறது ஒரு வகையில் நல்லது தானே. அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை இருக்கு, நான் எங்கெங்கேயோ போய் பாக்குறேன், ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, பார்க்காத ஜாதகம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்க எல்லாமே ஒரு ஜோதிட ரீதியா எனக்கு தீர்வு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களாம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியா சந்தேகமா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய வாரம் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அமோகமான நேரம்னு சொல்லலாங்க. ஏன்னா சுக்கிரன் ராசிக்கு வராரு, சுக்கிரன் செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறாங்க. சுக்கிர மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இந்த சொத்து வகையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. சொத்து இருக்கக்கூடியவங்களும் சரி, இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் சரி, சொத்து வாங்கணும்னு நினைச்சாலும் பிரச்சனையா இருந்திருக்கும். சொத்து இருக்கக்கூடியவங்க தாய் தகப்பனுடைய சொத்து எல்லாமே இருக்குது, ஆனா எதுவுமே என் கைக்கு கிடைச்ச பாடல்ல. சகோதர வகையிலையும் ஒரு நல்ல ஒத்துழைப்பு தர மாட்டாங்கிறாங்க. சித்தப்பா பெரியப்பா வகையிலையும் சரி, இந்த பங்காளி வகையிலையும் சரி, ஒரு சுமூகமா பிரச்சனையை முடிச்சுட்டு போலான்னு பார்த்தா யாருமே ஒரு வழிக்கு வந்த பாடல்லன்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் சிம்மராசியில நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அது சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஏன்னா சுக்கிர மங்கள யோகம், நிறைய நல்ல மாற்றம், நிறைய புதிய விஷயத்தை கத்துக்குவீங்கன்னு சொல்லலாங்க சிம்மராசிக்காரங்க. நிறைய ஆர்வம் வரும். எந்த விஷயத்தை செஞ்சா சாதகமா முடியுங்கிறது நீங்களாவே கத்துக்குவீங்க. அதுவே உங்களுக்கு பாதி பலன்னு சொல்லலாங்க. செய்யற தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தாங்க. எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரிகளா இருந்தாலும் சரி, சுயமா ஒரு சுய தொழில் செய்றீங்கன்னா கூட இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்கு அற்புதமான நேரம் தான். கடமை சரியா செஞ்சா போதுங்க, உங்களுக்கு நல்லபடியான பலன் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக தான் இருக்குது. ராசிக்கு லாபஸ்தானத்துல சூரியன் வராரு, குருவும் இந்த நேரம் வராரு. அப்படி பார்த்தீங்கன்னா எந்த காரியத்திலும் தடை ஏற்படாது. நீங்க நல்லபடியா எடுக்கிற காரியம் எல்லாமே முடியக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆதரவு கிடைக்கும் சிம்மராசிக்கு. எந்த பக்கம் போனாலும் யாருமே இல்லையேங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்ததுல்ல, அது எல்லாமே நீங்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா கேது கொஞ்சம் இருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. தேவையில்லாம விஷயத்த மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த குழப்பத்தை விட பாருங்க. பெரும்பாலும் எதுவா இருந்தாலும் கடவுள் மேல பாரத்தை போட்டுருங்க. உங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க. நடக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லதே நடக்கட்டும், உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன்னு உங்க குலதெய்வத்து காலடியில வச்சுட்டு மன அழுத்தம், அந்த மன பாரத்தை குறைச்சிட்டு நீங்க உங்க வேலையில கடமையில கண்ணும் கருத்துமா இருந்துட்டு வர பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு நீங்க நினைக்கிறது நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ராகுவோட பார்வை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்துல பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு சாதாரண பேசினா கூட அது வேற விதமா முடிகிற மாதிரி தான் இருக்கும். அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை. குடும்ப குழந்தைகள் வழியிலையா இருக்கட்டும், வாழ்க்கை துணைக்கா இருக்கட்டும், ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டீங்க. சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும் குடும்ப வாழ்க்கையில. ஏற்கனவே அப்படிதான் இருக்குது. பெரும்பாலும் சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கைங்கிறது இந்த நேரம் ஒரு நல்ல நிலைமை இல்லை. வாழ்க்கை துணையை நீங்க எந்த விதத்துலயும் விட்டு கொடுத்து போகிறது இல்லை. உங்க வாழ்க்கை துணை அப்படிதான். உங்க மேல அன்பு பாசம் இது எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனா ஈகோ பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கிட்டே இருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. பேச்சால பாதிப்பு இருக்கும். வாழ்க்கை துணை உறவினர் வழியில உங்க குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதனால எந்த இடத்துல தப்புங்கிறத நீங்க சரி செஞ்சுட்டாலே போதும், சிறப்பா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள எந்த தொந்தரவுமே இல்லை. மூன்றாம் நபருடைய தலையீட அனுமதிக்க வேண்டாம். நீங்க உங்க குடும்ப விவகாரத்துல என்ன நடந்தாலும் உங்க குறைகளை, உங்க குடும்ப வாழ்க்கை துணையோட குறைய, குடும்பத்துல நடக்கக்கூடிய விஷயத்த மத்தவங்ககிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். விட்டு கொடுத்துடாதீங்க. கொஞ்சம் அதில் மட்டும் கவனமா எடுத்துட்டு வர பாருங்க, சிறப்பா இருக்குது. தொழில் பாத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். ஆனா போட்டி கொஞ்சம் இருக்கும்.
நீங்க வேலையில கவனம் கொடுத்துட்டு வந்தாலும் போதும், இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. தினசரி வேலையில தினம் நீங்க அன்றாடம் என்ன வேலையை செஞ்சுட்டு வரீங்களோ அதுல முழு கவனம் கொடுத்துட்டு வந்தாலும் இந்த நேரம் எந்த பாதிப்புமே இல்லை. அசால்ட்டா இருக்கக்கூடாது, பேச்சுல கவனமா இருக்கணும். வாக்குவாதம் எந்த இடத்துலையும் செய்யாதீங்க. வாக்குவாதம் வருது, உங்களுக்கு எதிர்வாதம் வைக்கிறாங்கன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துறது தான் நல்லது. மன அமைதியோட நீங்க எந்த விஷயம் செஞ்சாலுமே இந்த வாரம் சிம்மராசிக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் இந்த நேரத்தில் ஆதிசக்தி வழிபாடு, ஆதிபராசக்தி வழிபாடுங்கிறது பெரும்பாலும் எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம்தான். முடிஞ்சவங்க நீங்கள் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு, ஆதிசக்தியோட கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருந்தா நீங்கள் நாகசக்தி பீடத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், தொழில் வியாபாரத்துல பிரச்சனையா இருக்கட்டும், குழந்தைகளுடைய ஒரு நிலைமை, நல்ல வாழ்க்கை அமையணும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஆதிசக்தி கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சவங்க நீங்க நாகசக்தி பீடத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அப்படி போக முடியாதவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துல, பெண் தெய்வ ஆலயத்துல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல அது இந்த நேரத்துல நீங்க எலுமிச்சை கனியால உங்களால எவ்வளவு எலுமிச்சை கனியால தீபம் ஏற்ற முடியுமோ அவ்வளவு தீபங்களை ஏற்றி நீங்க முடிஞ்சது சர்க்கரை பொங்கல் படையலிட்டு அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்க பாருங்க. அப்படி தீபம் ஏத்துறப்ப ஆதிசக்தியோட பேரை சொல்லி தீபம் ஏத்துங்க. ஏன்னா எந்த தெய்வத்தை நினைச்சு நாம தீபம் ஏத்துறோமோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறத உண்மை. அதனால சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்கள்ல ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க கோவிலை பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வ ஆலயத்துல ஆதிசக்தி பேரை சொல்லி நீங்க தீபம் ஏத்துங்க. முடிஞ்ச உங்க வீட்டுல பெண் குழந்தை இருந்தா அந்த பெண் குழந்தை கையால நீங்க அந்த ஆதிசக்திக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செய்ய பாருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மலர்ச்சி உண்டாகும், ஒரு ஒளி உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, ராசி அதிபதி சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கிறார். ஒரு நல்ல நேரம் தாங்க. மனசுல எந்த அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சியோட இருக்கிறீங்களோ, ஒரு தெம்போட தைரியத்தோட இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். ஏன்னா கிரகங்களோட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் வலிமையா இருக்குது. உங்க எண்ணங்கள் செயல்படும். உங்க எண்ணங்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது செயல்படக்கூடிய நேரம். அதனால எண்ணத்தை சிறப்பாக்குங்க, வலிமையா இருங்க, அற்புதமா இருக்குது. நீங்க நினைச்சது நிறைவேறும். குலதெய்வ கோயில் ஏதாவது வேண்டுதல் இருந்தா அந்த நேரத்துல நிறைவேற்றுருங்க, அது உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா சிம்மராசிக்கு எந்த காலத்திலுமே முன்னோருடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க சிம்மராசிக்காரங்க. இந்த நேரம் முன்னோங்க வழிபாடு நீங்க மறக்காம செஞ்சுக்கிறது நல்லதுதான். குலதெய்வ வழிபாடு முன்னோங்க வழிபாட்டையும் செஞ்சுக்கோங்க. இதனால ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இயல்பாகவே உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். எதை எதையும் செஞ்சு பார்க்குறோம், பெரும்பாலும் இந்த முன்னோங்க வழிபாட்டையும் செஞ்சு பார்ப்போமேங்கிற ஒரு ஆர்வம் இந்த நேரம் இருக்கும் உங்களுக்கு. தன்னால வந்துடும். முன்னவங்களை நினைச்சு கவலைப்படுவீங்க, மறைஞ்சவங்களை நினைச்சு கவலைப்படுவீங்க. அவங்கள இல்லாம இந்த நேரம் வழிபடலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல தன்னால வரும். நீங்க அதை செஞ்சுக்கிறது தாராளமா செஞ்சுக்கிறது நல்லதுதான். ஏன்னா நீங்க முன்னோரை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில சிம்மராசிக்கு என்னைக்குமே அற்புதமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க.
குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடை இருந்ததுல அது எல்லாமே இந்த வாரங்களில் நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. பொறுப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். வேலையில பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பு தான். வேலையில நல்ல மாட்டங்க. தடப்பட்ட வேலைங்கிறது நேரம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிறைய முயற்சி செய்ய போறீங்க, சிறப்பா இருக்குது. ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு முன்னாடி எல்லாமே ஆரோக்கியத்துல தொந்தரவு சந்திச்சிருப்பீங்க. அந்த ஆரோக்கியம் நீங்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சனி ராகு கேதுவோட நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் புதுசா ஏதாவது ஒரு அதிக முதலீடு போட்டு செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த மூன்று கிரகங்களோட நிலை பார்த்தீங்கன்னா சாதகமா இல்லை. எடுத்தவங்க கவுத்தோன்னு வேலையில இருக்காதுங்க. அடிப்படையிலிருந்து நீங்க வளர்ச்சி இருக்கணும். அதாவது படிப்படியா எடுத்துக்கிறது நல்லது. அதிக முதலீடு போட்டு எந்த விஷயத்தையும் இந்த நேரம் செய்ய வேண்டாம். பணம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குங்க. கிடைக்கிற பணங்கிறது பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்க உங்க குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லதுதான். நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த இளவயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த காதல் பிரச்சனைங்கிறது கொடுக்கும். அதனால கொஞ்சம் அதுல கவனமா இருக்கணும். அதிகப்படியான கொஞ்சம் பேச்சுவார்த்தை இந்த நேரம் நீங்க கண்டிப்பு காட்டுறதை தவிர்த்துக்கிறது நல்லதுதான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சல், இருமல், சளி மாதிரியான பிரச்சனை, உடம்புல ஒரு அசதி, சோர்வு இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. தண்ணீரை நல்லா காய்ச்சி குடிச்சிட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. முக்கியமா காரமான உணர்வை தவிர்த்துக்குங்க. மற்றபடி சிறப்புங்க. கூடவே சிவ வழிபாட்டை மறந்துடாதீங்க. இது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும்.